வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
ஆட்சியில் யார் டெல்லியிலே இந்திய திருநாட்டை ஆளப்போகின்றார்கள் என்பதற்கான தேர்தல் தாங்க 2024 தேர்தல். ஆனா தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் பிரச்சாரம் எல்லாம் பாருங்க, 1960ல பேசுறது என்ன பேசிட்டு இருக்காங்க? 1960ல பேசுனதை 2024 தேர்தல் களத்துல இன்னும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த தேர்தல் நடக்குதுன்னே தெரியாம அரசியல் பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நாற்காலியிலே அமர்வதற்கு மோடி அவர்களை தவிர தகுதி படைத்த ஒரு நபரை நீங்க சொல்லுங்க. மோடி அவர்களை தவிர தகுதி படைத்த ஒரு நபர். நான் 2-3 பேர் சொல்றேன், நீங்க சரியா இருக்குமான்னு பாருங்க. மு.க. ஸ்டாலின் தப்பிச்ச பொழைச்சோம் நாங்களே இப்பதான் தமிழ்நாட்டுல நம்ம நாட்டுல தப்பிச்சிட்டு இருக்கிறோம். நீங்க மு.க. ஸ்டாலின். 2014ல நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது உலகத்தினுடைய 11வது பெரிய பொருளாதார நாடாக நாம் இருந்தோம், 11வது இடத்துல. ஆனா 2024ல உலகத்தினுடைய 5வது பெரிய பொருளாதார நாடாக வளர்ந்திருக்கின்றோம். சும்மா வந்துச்சுங்களா ஐயா? கடின உழைப்புல தொலைநோக்கு பார்வையில இவ்வளவு இடத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். சராசரி வருமானத்தை ஒரு நபருக்கு இரட்டிப்பு செய்திருக்கின்றோம். ஒரு உதயநிதி ஸ்டாலினோ ஸ்டாலின் அவர்களோ வந்து இங்க பாருங்க, 33 மாசம் ஆட்சியில் இருந்திருக்கோம், உங்களுக்காக 5 விஷயம் நாங்க செஞ்சிருக்கிறோம், 1 2 3 4 5, தயவு செஞ்சு ஓட்டு போடுங்க. அவங்க தேர்தல் பிரச்சாரம் அப்படி இருக்குங்களா? கிடையாது. அவர்கள் 33 மாத காலமாக ஆட்சியில் இருந்தும் ஒரு எதிர்கட்சியை போல் ஒரு ஆட்சி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம். காரணம், எந்த வேலையுமே செய்யலீங்க ஐயா, எதுவுமே செய்யவில்லை. 33 மாத காலம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தும் கூட முழுமையாக 5 விஷயத்தை மக்கள் முன்னாடி நாங்கள் இதை செய்திருக்கின்றோம் என்று சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள், தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை முழுமையாக நீங்கள் உணர வேண்டும். இன்னைக்கு நீங்க ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ வரும்பொழுது நீங்கள் கேட்க வேண்டியது. அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, கண்ணந்தூர்ல எல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் கே.பி. ராமலிங்கம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவோடு நீங்கள் எல்லாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றீர்கள். பெரிய ஆதரவோடு உங்களுக்கு நன்கு அறிமுகமான ஒரு நபர், இன்றைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் களத்துல இருக்கக்கூடிய எல்லா பாராளுமன்ற வேட்பாளரை விட அதிக அனுபவம் வாய்ந்திருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் இன்னைக்கு நாமக்கல் பாராளுமன்றத்தில் நின்று கொண்டிருக்கின்றார். 1980ல சட்டமன்ற உறுப்பினர் பாருங்க, 1980ல, மறுபடியும் 1984ல சட்டமன்ற உறுப்பினர்.
ஒரு முறை பாராளுமன்ற உறுப்பினர் 2001-லிருந்து 6, அதன் பிறகு ராஜ்யசபா உறுப்பினர், நீண்ட அனுபவம் இருக்கக்கூடிய அண்ணன் KP Ramalingam அவர்கள் இன்னைக்கு நம்முடைய நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வெற்றி வேட்பாளராக நின்று கொண்டிருக்கிறார். இவரை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது நம்முடைய கடமைங்க. அரசியல் அனுபவம் இருப்பவர், அரசியலை நன்றாக தெரிந்தவர், இதற்கு முன்பு வேறு வேறு முக்கிய பொறுப்பில் இருந்தவர். இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு KP Ramalingam அவர்களிடம் சொன்னார்கள், நான் கட்சி பணி மட்டும் செய்கிறேங்க, நான் தேர்தல் களத்துக்கு வரவில்லை என்று. அப்பொழுது நான் KP Ramalingam கிட்ட சொன்ன நம்முடைய வெற்றி வேட்பாளர்கிட்ட, அண்ணா பாருங்க, மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் ஆட்சியில் அமரப் போகின்றார்கள், எல்லோருக்கும் தெரியும். 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த மோடி மூன்றாவது முறையாக 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்று மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்க போகின்றார். அப்ப தமிழ்நாட்டிலிருந்து செல்லக்கூடிய எம்பிக்கள், திமுக எம்பி எப்படி இருக்காங்க நமக்கு தெரியுங்க, பப்ப பே பப்ப பேன்னு இருக்கிறாங்க. இங்கிருந்து அவங்களை 10 வருஷம் அனுப்பி வச்சு எந்த பிரயோஜனமும் யாருக்கு இல்லை. இந்த பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக எம்பிக்கள் செல்லும் பொழுது அனுபவம் வாய்ந்த எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் இருந்து பேச வேண்டும். மக்களுக்கு என்ன வேண்டும், என்ன பிரச்சனை, பாராளுமன்றத்திலே பேசக்கூடிய தகுதி இருப்பவர்கள் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் செல்ல வேண்டும். அதனால் நீங்கள் முற்றிலும் பொருத்தமானவர், கட்டாயமாக இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிட வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்த பிறகு அன்பு வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு நாமக்கல்லை களமிறங்கியிருக்கிறார். அன்பு சகோதரர்களே, ஆட்சியில் யார் டெல்லியிலே இந்திய திருநாட்டை ஆளப்போகின்றார்கள் என்பதற்கான தேர்தல் தாங்க 2024 தேர்தல். ஆனா தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் பிரச்சாரம் எல்லாம் பாருங்க, 1960ல பேசுனது என்ன பேசிட்டு இருக்காங்க? 1960ல பேசுனதை 2024 தேர்தல் களத்துல இன்னும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த தேர்தல் நடக்குதுன்னே தெரியாம அரசியல் பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, 2024 இந்த சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல், யார் பிரதமராக வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். நாம் அதை மறந்துடக்கூடாது. யாரு பிரதமராக? பிரதமராக வருவதற்கு ஒரு தகுதி இருக்கும். பிரதமராக ஒரு மனிதன் வருகின்றார் என்றால் ஒரு தகுதி இருக்கும், அந்த கம்பீரம் இருக்கும், அந்த பொறுப்பு இருக்கும், அந்த சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்கும். நீங்களே சொல்லுங்க, இந்தியாவிலே அந்த நாற்காலியிலே அமர்வதற்கு மோடி அவர்களை தவிர தகுதி படைத்த ஒரு நபரை நீங்க சொல்லுங்க. மோடி அவர்களை தவிர தகுதி படைத்த ஒரு நபர். நான் 2-3 பேர் சொல்றேன், நீங்க சரியா இருக்குமான்னு பாருங்க. மு.க. ஸ்டாலின் ஏங்க தப்பிச்ச பொழைச்சோம் நாங்களே இப்பதான் தமிழ்நாட்டுல நம்ம நாட்டுல தப்பிச்சுட்டு இருக்கிறோம். நீங்க மு.க. ஸ்டாலின், மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், லாலு பிரசாத் யாதவ், சோனியா காந்தி, ராகுல் காந்தி, சரி உதயநிதி ஸ்டாலின்.
ஐயா, நமக்கே ஆள் மனதில தெரியும், ஆள் மனதிலே நமக்கு தெரியும் பிரதமராக இருக்கக்கூடிய தகுதி கண்ணு கெட்டிய தூரம் வரை இருக்கக்கூடிய ஒரே ஒரு நகர் இப்போது பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் என்பது நமக்கு நன்றாக தெரியும். இந்தி கூட்டணியில பிரதம மந்திரி வேட்பாளர் யார் என்று தெரியாமல் களத்தில் இருக்கிறார். ஐயா நீங்க பாருங்க, ஒரு பஞ்சாயத்து தேர்தலில் நீங்க ஓட்டு போட்டாலும் கூட பஞ்சாயத்து தலைவர் யாருன்னு பார்த்து ஓட்டு போடுவீங்க, கரெக்டுங்களா? உள்ளாட்சி தேர்தலில் ஓட்டு போட்டாலும் கூட யாரு உள்ளாட்சி பிரதிநிதின்னு பார்த்து ஓட்டு போடுவீங்க. முதலமைச்சர் தேர்தலுக்கு வாக்களிக்கும் பொழுது யாரு முதலமைச்சர் வேட்பாளர் அதை பார்த்து ஓட்டு போடுவோம். இதற்கெல்லாம் ஆளை பார்த்து ஓட்டு போடக்கூடிய நாம் ஒரு பிரதம மந்திரி யாருன்னு பார்க்காம ஓட்டு போட முடியுமா? பிரதம மந்திரி யார் என்று தெரிந்த பிறகுதான் நம்முடைய வாக்குக்கு இருக்கக்கூடிய மரியாதை அதிகரிக்கிறது. சகோதர சகோதரர், நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தி கூட்டணியை பொறுத்தவரை பிரதம மந்திரி வேட்பாளர் யார் தெரியாது, பதில் கிடையாது. சரி, யாருன்னா என்ன சொல்றாங்கன்னா, அது 2004 மாதிரி நம்மளா ஓட்டு போட முடியுமா? 10 நாள் யாரு பிரதம மந்திரின்னு தெரியாது. ஒரு ரூமுக்கு எல்லாம் குசு குசுன்னு பேசிட்டே இருந்தாங்க. 10 நாள் கழிச்சு சம்பந்தமே இல்லாம மன்மோகன் சிங்கை கொண்டு வந்து இவருதான் பிரதமர். ஆனா பையனுங்க ஓட்டே போடல அவருக்கு. இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல, நாங்க 10 பேர் சேர்ந்து சொல்றோம், நீங்க ஏத்துக்கணும். 2004 நாம் யாரும் மறந்து விடக்கூடாது. 2004 பொறுத்தவரை இவங்கெல்லாம் 10 பேர் சேர்ந்து ஒரு ரூமுக்குள்ள முடிவு பண்ணி மன்மோகன் சிங் அவர்களை கொண்டு வந்து இவர்தான் பிரதமர். 142 கோடி மக்கள் இருக்கக்கூடிய நாட்டுல ஒரு 10 கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் அவர்கள் சுயநலத்திற்காக ஒரு ரூமுக்குள்ள உட்கார்ந்து பேசி முடிச்சு இவர்தான் பிரதமர் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வோமா? அது நியாயங்களா? ஐயா, பிரதமர் யார் என்பதை உணர்ந்து தெளிவாக புரிந்து வாக்களிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. காரணம், அந்த ஒரே ஒரு நபர் தான் முடிவெடுக்க போறாருங்க ஐயா. எப்படி மோடி அவர்கள் இந்த 10 ஆண்டு காலமாக முடிவெடுத்து ஒரு ஒரு விஷயமா பாருங்க. 2014 நாம் ஆட்சிக்கு வந்த பொழுது உலகத்தினுடைய 11வது பெரிய பொருளாதார நாடாக நாம் இருந்தோம், 11வது இடத்துல. ஆனா 2024 உலகத்தினுடைய 5வது பெரிய பொருளாதார நாடாக வளர்ந்திருக்கின்றோம். சும்மா வந்துச்சுங்களாங்க ஐயா? கடின உழைப்புல, தொலைநோக்கு பார்வையில இவ்வளவு இடத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். சராசரி வருமானத்தை ஒரு நபருக்கு இரட்டிப்பு செய்திருக்கின்றோம். அதெல்லாம் தாண்டி இந்திய ஜனநாயகம் என்றாலே லஞ்சம், இந்திய ஜனநாயகம் என்றாலே அது பண அரசியல். வந்த பொழுது மோடி அவர்கள் 10 ஆண்டு காலமாக ஒரு ஆட்சியை நடத்தி காட்டியிருக்கின்றார். 76 அமைச்சர்கள் மீது குண்டூசியை திருடிவிட்டார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு கிடையாது. குண்டூசியை திருடிவிட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு இல்லாம ஒரு அரசு 10 ஆண்டு காலமாக இந்திய ஜனநாயகத்துல நாம் பணியாற்றி இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப ஆச்சரியம் என்னங்க ஐயா, 33 மாத காலம் ஆட்சியிலிருந்து நான் செஞ்ச 5 முக்கியமான விஷயங்களை மக்கள் முன்னாடி சொல்ல முடியும். ஒரு உதயநிதி ஸ்டாலினோ ஸ்டாலின் அவர்களோ வந்து, இங்க பாருங்க, 33 மாசம் ஆட்சியில் இருந்திருக்கோம், உங்களுக்காக 5 விஷயம் நாங்க செஞ்சிருக்கிறோம், 1 2 3 4 5, தயவு செஞ்சு ஓட்டு போடுங்க. அவங்க தேர்தல் பிரச்சாரம் அப்படி இருக்குங்களா?
கிடையாது. அவர்கள் 33 மாத காலமாக ஆட்சியில் இருந்தும் ஒரு எதிர்கட்சியை போல் ஒரு ஆட்சி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம். காரணம், எந்த வேலையுமே செய்யலைங்க ஐயா, எதுவுமே செய்யவில்லை. 511 தேர்தல் வாக்குறுதி கொடுத்து, பொய்யான வாக்குறுதியை கொடுத்து, அதில் 20 வாக்குறுதியை கூட முழுமையா நிறைவேற்றல. நகை கடன் தள்ளுபடி இல்லை, கல்வி கடன் தள்ளுபடி இல்லை, 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்துவோம் இல்லை. நீங்களே யோசிச்சு பாருங்க. மடிக்கணினி திட்டம், நாங்க வந்தோம்னா மடிக்கணினி, யாரெல்லாம் ஹையர் கிளாஸ் படிக்கிறாங்க, காலேஜுக்கு போறாங்க, 10 TB இன்டர்நெட்டோட டேப் இல்லை. ஒரே ஒரு திட்டத்தை செயல்படுத்துறன்னு கிளம்பி வந்து அதையும் சொதப்பிட்டாங்க. மகளிர் உரிமை தொகை, எல்லா மகளிருக்கும் உரிமை தொகை. இன்னைக்கு வெறும் 30% மகளிருக்கு மட்டுமே அது வந்திருக்கு. 70% பெண்களுக்கு உரிமை தொகை வரல. ஆனா அந்த 30% தாய்மார்களுக்கு இவன் கொடுக்கறதுக்கு என்ன பிராட் பண்ணிருக்கிறாங்க? தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்தியாச்சு, மடிக்கணினி திட்டத்தை நிறுத்தியாச்சு, 4-5 முக்கியமான திட்டங்களை நிறுத்திவிட்டு மகளிர் உரிமை தொகை ஆரம்பிக்கிறார். அதையும் கூட எல்லா சகோதர சகோதரிகளுக்கு கொடுக்க முடியாம வெறும் 30% சகோதர சகோதரிகளுக்கு கொடுத்து விட்டு பொய்யை சொல்லிக் கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறார். அதனால் அன்பு சகோதர சகோதரிகளே, 33 மாத காலம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தும் கூட முழுமையாக 5 விஷயத்தை மக்கள் முன்னாடி நாங்கள் இதை செய்திருக்கின்றோம் என்று சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள், தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை முழுமையாக நீங்கள் உணர வேண்டும். இன்னைக்கு நீங்க ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ வரும்பொழுது நீங்கள் கேட்க வேண்டியது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் யாரோ நின்று கொண்டிருக்கின்றார், வேட்பாளரை மாற்ற வேண்டிய கட்டாயம். பாருங்க, ஒரு வேட்பாளரை போட்டு அவர் கண்டதெல்லாம் பேசி அந்த வீடியோ எல்லாம் மக்கள் எடுத்து போட்டு எஸ்கேப் ஆகி மறுபடியும் இன்னொரு வேட்பாளரை போட்டிருக்காங்க. ஐயா, நாங்கள் பேசியது தவறுன்னு இதுவரை சொல்லியிருக்காங்களா? அந்த கட்சியினுடைய தலைவரோ இல்ல நாங்க பேசுறது தப்பு, ஒரு சமுதாயத்தை பத்தி தவறாக பேசிவிட்டோம் இதுவரைக்கும் சொல்லுங்க. இது எப்படி நாங்க ஐயா வெறும் சட்டையை மட்டும் மாத்திட்டாலும் ஆள் அதே ஆள். சட்டையை மாற்றிவிட்டு ஒரு புது வேட்பாளரை கொண்டு வந்தாலும் கூட உங்களுடைய மனசுல என்ன இருக்கு அப்படிங்கறது வெளியே வந்துருக்கு. நிறைய தொழில்கள் இருக்கு, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்பப்போ வரத்தாங்க ஐயா போகுது. அதை எப்படி சரி செய்ய முடியும் என்றால் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் மத்திய அரசோடு இணக்கமாக இருக்கும் பொழுது நம்மால் அதை சரி செய்து காட்ட முடியும். அதுவும் இவர் சாதாரண வேட்பாளர் இல்லை, 2 முறை சட்டமன்ற உறுப்பினர், 2 முறை பாராளுமன்ற உறுப்பினர். அந்த அவைக்கு சென்றார்னா இவரை விட மூத்தவர் யாரும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அனுபவத்தில் டிஆர் பாலுக்கு வயசாயிருச்சு, வயசான பேச்சு அவர் பேசுறாரு. இன்னைக்கு அண்ணன் KP Ramalingam அவர்களுக்கு தான் அந்த ஆளுமையும் ஆழமும் அனுபவமும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேட்பாளர் நாமக்கல் நிற்கிறாங்க. அதனால இந்த வாய்ப்பை நாம் தவறவிடக்கூடாது. இவரை தேர்ந்தெடுத்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பி நம்முடைய பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு இவர் கொடுக்கணுங்க. இவர் தீர்வு கொடுக்கணும் எல்லாத்துக்கும். முட்டையில் ஒண்ணுதான் இல்லைங்க ஐயா. ஒரு சின்ன பிரச்சனை சொல்றேன். நாமக்கல் என்ன கேட்கிறீங்க? கோழி தீவனம், மக்காச்சோளம்.
ஒன்றுமில்லை. மக்கள் கேட்கிறாங்க, அண்ணே மக்காச்சோளம், நாங்க மக்காச்சோளம் வட அமெரிக்கால இருந்து வாங்கணும், அதுக்கு இம்போர்ட் டியூட்டி போட்டிருக்கிறீங்க, கொஞ்சம் எடுத்து விட்டீங்கன்னா மக்காச்சோளம் விலை கொஞ்சம் குறைவா புரியும். இதையெல்லாம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பேசி செய்யக்கூடிய வேலை, அவ்வளவு நுணுக்கமான வேலை. கோழி தீவனத்திற்கு அடிப்படை மக்காச்சோளம் வருது. மக்காச்சோளம் வட அமெரிக்கால இருந்து வருது. அந்த மக்காச்சோளத்துக்கு இம்போர்ட் டியூட்டி போட்டுருவோம். காரணம், அதே மக்காச்சோளம் மத்திய பிரதேசத்துல விளைவிக்கிறோம். சோ மத்திய பிரதேசத்துல விளைவிக்கக்கூடிய மக்காச்சோளத்திற்கு வட அமெரிக்காவுடைய மக்காச்சோளம் போட்டியாக வந்துவிடக்கூடாது என்பதற்காக இம்போர்ட் டியூட்டி போட்டுருவோம். நம்ம நண்பர்கள் என்ன சொல்றாங்க, அண்ணே மத்திய பிரதேச மக்காச்சோளம் கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்குது, கொஞ்சம் உயர்வா இருக்கு விலை, வட அமெரிக்கால இருந்து வர்றது கொஞ்சம் விலை குறைவா இருக்கு, கொஞ்சம் குறைச்சிங்கன்னா முட்டை விலை, கோழி விலை, கறி விலை எல்லாம் கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம். ஐயா, இவ்வளவு நுணுக்கமான ஒரு சப்ஜெக்ட் இருக்கும் பொழுது, மத்திய அரசுடைய வெளியுறவு துறை கொள்கையோடு ஒத்து போயிருக்கும் பொழுது இதை பேசுவதற்கு ஒரு அனுபவம் வேண்டாங்க ஐயா. ஒரு சின்ன உதாரணம் நாமக்கல்ல இருந்து சொல்லுங்க. ஏற்றுமதி, பின்னலாடை, நெசவு எல்லாம் ஏற்றுமதிக்கு போதுங்க ஐயா. இதெல்லாம் பேசி சரி செய்யணுங்க. அடுத்த ஆண்டு இந்தியா யுனைடெட் கிங்டம் இங்கிலாண்டோடு FTA ஒப்பந்தம் கையெழுத்து போறோம், ஐரோப்பிய நாடுகளோடு FTA ஒப்பந்தம் கையெழுத்து போறோம். அது வந்த பிறகு நம்முடைய நெசவாள பெருமக்களுடைய தலைமுறை தலையெழுத்தே மாறப்போகுது. கிட்டத்தட்ட நம்முடைய வருமானம் என்பது இரட்டிப்புக்கு உயரப்போகுது. பெரிய மார்க்கெட்டோடு இந்தியா ஒப்பந்தம் போட போறோம், FTA ஒப்பந்தம், ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட். சோ இது போன்ற விஷயங்கள் பேசுறது எம்பி இருக்கணும். இங்க இருக்கிற எம்பி என்னங்க பேசுறாங்க? போறாங்க, பார்லிமெண்ட் கேண்டீன்ல ஒரு பஜ்ஜி போண்டா சாப்பிடுறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, ரெண்டு பேப்பர் தூக்கி வீசுறாங்க, திரும்ப கிளம்பி வர்றாங்க. மறுபடியும் 5 ஆண்டுகள் கழித்து நாங்கள் வேலை செய்திருக்கின்றோம், எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள்னு கேட்கிறாங்க. அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய பிரச்சனைக்கான தீர்வு நாமக்கல் அடுத்த கட்டம் செல்ல வேண்டும், விவசாய பெருமக்கள் நன்றாக இருக்க வேண்டும், தொழில்துறை நன்றாக இருக்க வேண்டும் என்று வந்தால் அதற்கு நம்மிடம் இருக்கக்கூடிய நம்முடைய அற்புதமான வேட்பாளர் அண்ணன் KP Ramalingam அவர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டும் இல்லைங்க ஐயா, சமீபத்துல படிச்சுங்க, எங்கிறது பக்கத்துல நம்முடைய தேவனாங்குறிச்சியில பனங்காட்டுப்பாளையம் திருச்செங்கோடு பகுதியில பாருங்க, ஒரு கள்ளச்சாராய ஃபேக்டரியை போட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு திமுக காரவனை யாரும் பேர் சொல்ல மாட்டாங்க. என்ன சொன்னா அரசியல் பிரமுகர் வீட்டிலே அப்படின்னு தான் போடுவாங்க, திமுக சொல்ல மாட்டாங்க, பயம் இல்லாத. அதாவது ஒரு டாஸ்மாக் கடையில கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை, ஒரு எரிபொருள் எரிசாராயத்தை வாங்கி இவங்களே கலந்து அதை பாட்டில் ஊத்தி அதுக்கு லேபிள் அடிச்சு ஃபேக் ஒட்டி பக்கத்துல இருக்கக்கூடிய டாஸ்மாக்கு இவங்களே சப்ளை பண்றாங்க. இதெல்லாம் பார்த்து எவ்வளவு பெரிய வேலை பாருங்க. திமுக வந்த பிறகு வேற லெவலுக்கு போயிட்டாங்க. அது எதுக்கு அவங்க கேட்கிற திமுக காரங்க, ஏன்னா டிஆர் பாலன் கம்பெனில தான் வாங்குவீங்களா, எங்க ஊர் கம்பெனில வாங்க மாட்டீங்களா, நானும் ஒண்ணு போடுறேன் அப்படின்னு. அந்த அளவுக்கு என்று பாத்தீங்கன்னா கஞ்சாவும் மதுவும் கிராமம் கிராமத்திற்கு ஊராட்சி ஊராட்சிக்கு வந்திருக்கிறது. இதை மறந்து விடக்கூடாது. கிராமம் கிராமத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. நகர்ப்புறத்துல எங்கேயோ இருந்த கஞ்சா புழக்கம் என்பது கிராமத்துல வந்திருக்கிறது. கிராம தெருமுனையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய அவலம் இது. இதற்கெல்லாம் நீங்கள் சாட்டையடி கொடுக்க வேண்டும். ஏன்னா ஜனநாயகத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய குரல் எங்களுக்கு நாங்க ஐயா உங்களுடைய ஓட்டுல இருக்கு. சாமானிய மனிதர்கள் சத்தமா பேச முடியாதுங்க. சாமானிய மனிதர்கள் தன்னுடைய வாக்கு மூலமாக மட்டும்தான் பேச முடியும்.
வந்துருச்சு. சாதாரண மனிதர்கள் தங்களுடைய வாக்கு மூலமாக மட்டும்தான் பேச முடியும். அதனால் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போலி சமூக நீதி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய லஞ்ச லாவண்யம் இருக்கக்கூடிய அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மக்களுக்கு எதிராக அவர்கள் நடத்தக்கூடிய அரசாட்சி, இது அனைத்துக்கும் 2024 இதற்கு எதிராக நீங்கள் வாக்களித்தால் மட்டும்தான் ஜனநாயகம் நிலைத்து நிற்கிறது என்கின்ற பொருள். அதனால் வெண்ணந்தூர் பகுதியில் ராசிபுரத்தினுடைய சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய நீங்கள் எல்லோரும் இந்த முறை யோசித்து நாம் செலுத்தக்கூடிய வாக்கு மோடி அவர்களை வலிமைப்படுத்தக்கூடிய வாக்கு. 400 எம்பிக்கள் ஒருவராக அண்ணன் KP Ramalingam அவர்கள் இருக்க வேண்டும். நாமக்கல் பாராளுமன்றத்தினுடைய பிரச்சனையெல்லாம் தீர்க்க வேண்டும். நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கு அண்ணனுடைய அனுபவம் நமக்கு பயன்பட வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து, மறந்து விடாதீர்கள். நம்முடைய சின்னம் வெற்றியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் 19ஆம் தேதி தாமரை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து நிச்சயமாக அண்ணன் அவர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதே நேரத்தில் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு பெரிய நன்றியை சொல்ல நான் இந்த நேரத்தில் விளைகின்றேன். காரணம் ஐயா, சாதாரண கூட்டணி வெறுத்து போய் எல்லா கட்சிகளும் ஒன்றாக இணைந்து உருவாக்கிய கூட்டணி. தமிழகத்துல மக்கள் இத்தனை காலமாக அரசியல் மாற்றம் வேண்டும், ரெண்டு கட்சிக்கு மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுட்டோம், எங்களுக்கு புதுசா ஒரு வாய்ப்பு கொடுங்க, நல்ல ஒரு கூட்டணியை உருவாக்குங்க, நாங்கள் வாய்ப்பு தருகின்றோம் என்று மக்கள் இத்தனை காலமாக சொல்லிக் கொண்டிருந்ததற்கு இணங்க இன்னைக்கு ஒரு புதிய கூட்டணி, நல்ல கூட்டணி உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். இது மூன்றாவது அணி என்று சொல்வதை விட மக்களுக்காக இருக்கக்கூடிய முதல் அணி என்றுதான் நான் சொல்வேன். இந்த கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நம்முடைய பாட்டாளிகளாக உழைக்கக்கூடிய டாக்டர் ஐயாவுடைய முழு ஆதரவை பெற்று டாக்டர் ஐயாவுக்கும் நம்முடைய மோடி ஐயாவுக்கும் இருக்கக்கூடிய நட்பும் எல்லோருக்கும் தெரியும். இந்த பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக வந்திருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களும், குறிப்பாக மாவட்ட செயலாளர் அண்ணன் OP Ponnusamy அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். புதிய நீதி கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் அர்த்தனாரி அவர்கள் இருக்கின்றார்கள், அவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா JK Moopanar அவர்கள் உருவாக்கிய அற்புதமான தமிழ் மாநில காங்கிரசுடைய தொண்டர்கள் தலைவர்கள் JK வாசனுடைய அன்பை பெற்றவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். மேற்கு மாவட்ட செயலாளர் செல்வகுமார் அவர்கள் இருக்கின்றார்கள், நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட அவைத்தலைவர் டிடிவி தினகரனுடைய அன்பை பெற்ற அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய ஜனநாயக கட்சி ஐயா பாரிவேந்தர் அவருடைய முழு அன்பை பெற்ற முத்துராஜா அண்ணன் அவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி மாநில செயலாளர் அருமை சகோதரர் மதன்குமார் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உழவர் உழைப்பாளர் கட்சி பெரிய கட்சிங்க ஐயா. அந்த காலத்துல விவசாய சங்கம் பரமத்தி வேலூர்ல தனியாக சட்டமன்ற உறுப்பினர் வைத்திருக்கின்றார். இன்னைக்கு உழவர் உழைப்பாளர் கட்சி ஐயா சொல்லியுள்ளவர் செல்லமுத்து அவர்கள் போல் இருக்கின்றார்கள். இந்த கட்சியினுடைய மாவட்ட தலைவர் KK Thangavel அண்ணன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர் உரிமை மீட்பு குழு ஓ பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்களுடைய குழுவில் இருக்கக்கூடிய தொகுதி செயலாளர் அருமை அண்ணன் பிரபு அவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடுமையாக உழைக்கக்கூடிய தலைவர்கள் தொண்டர்.